My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது பகிஸ்தானுக்கு நீர் நிறுத்தியது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி. நிறைய பேர் இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இன்னி வரலாம். ஏன்னா 24 கோடி மக்களுக்கு தண்ணி கிடைக்காம மக்கள் பரிதவிப்பாங்க, அது பாவம், அதனால் அதை நிறுத்தினது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் நிறையா வந்துட்டுருக்குது. இது சரியா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். ஏன் இந்த இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறீங்க, இது சரியில்லை தவறு அப்படின்னு நீங்கள் எல்லாரும் சொல்லலாம். ஆனால் இது சாதாரணமாக நம்ம பேசும்போது இது தவறு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு இராணுவ ரீதியாக இதை பார்க்கும்போது அது சரி. இது இராணுவ வேறு ஆர்டினரி வேறையா அப்படின்னா, ஆமாம், ஆர்டினரி வேறு வேறு. ஆர்டினரியாக இருக்கிறவன் ஒரு இராணுவ வீரன் தன்னுடைய நாட்டு வீரனுக்கு அடிபட்டிருந்தா அவனை தூக்கின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும். அதே எதிர்நாட்டு வீரனாக இருந்தால் அவனை அந்த இடத்துல கொண்டுட்டு வரணும். இதுதான் இராணுவ விதி. அதே மாதிரி தான் நம்முடைய இந்த தண்ணீரை நிறுத்தினத்தால் என்ன நன்மை அப்படின்னா, மக்கள் கொந்தளிப்பாங்க. கொந்தளிக்கும் போது அதனால் நமக்கு என்னங்க லாபம்? இந்தியா மேலே தான், இந்தியாவை இன்னும் ஒழிகன்னு சொல்லிட்டு இருக்கிற கும்பல் தான் இன்னும் அது பாகிஸ்தானில் அதிகமாக இருக்குது. அவன் இன்னும் ஜாஸ்தியாக இந்தியா ஒழிகன்னு சொல்லிகிட்டு இருப்பான். இந்தியா ஒழிகன்னு சொல்கிற ஒரு கூட்டம் ஒன்று, அதுக்கு அடுத்த ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுங்களா? அதாவது தீவிரவாத கூட்டம். இது கிட்டத்தட்ட 4000க்கு மேற்பட்ட கூட்டங்கள் இருக்குது. அந்த கூட்டங்கள் ஒரு பக்கம். அப்போ தண்ணீர் இல்லைன்னாப்ப மக்கள் வரி பணம் கட்ட முடியாது. வரி பணம் கட்டலைன்னா கவர்மெண்ட் ஏற்று கேள்வி கேட்டான்னா அரசியல்வாதியை கல்லெடுத்து அடிப்பான். அதனால் பப்ளிக்கில் வந்து இந்தியாவை ஒழிகன்னு சொல்லிட்டு கோஷம் போட்டான்னா முதல் அடி அவனுக்கு தான் விழும், புரியுதுங்களா? அதனால் அது ஒரு தவறு. அதனால் எந்த அரசியல்வாதியும் நேரில் வந்து இந்தியா ஒழிக, இந்தியா செய்கிற தவறுன்னு ஒன்றும் சொல்ல முடியாது ஃபஸ்ட்டு. அடுத்தது, தீவிரவாத குழுக்களுக்கு போதிய அளவுக்கு நிதி இல்லாவிட்டால் அவனுங்க எனக்கு நிதி கொடுன்னு கேட்பான். கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சூழ்நிலை வரும்போது வளர்த்த கடை மாரில் பாயுதுன்ற மாதிரி டைரெக்டாக இராணுவத்து மேலே துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து அவனே சுட்டு தள்ளுவான். இராணுவத்துக்கும் தீவிர குழுக்களுக்கும் சண்டை இருக்கும்.
இந்தியா இல்லை, பாகிஸ்தான் இராணுவ வீரர்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் கொடுக்கும். இந்திய இராணுவம் வந்து போய் அவங்கள ஒழிக்கிறத விட அவநாட்டு இராணுவங்களையே அவன் ஆரம்பிச்சோன்னா சீக்கிரமாக ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். இந்த தண்ணியை எவ்வளோ நாள் தேக்கி வைக்கலாம் அப்படின்னா, ரொம்ப நாள் தேக்கி வைக்கக்கூடாதுங்க, அது பாவம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட 3 or 4 month மூடி வச்சாலே போதும். அந்த நாடு பொருளாதார சிக்கலில் பெரிய பாதிக்கப்படும். பஞ்சம், தண்ணீர் பஞ்சம், அதுக்கு உங்களுக்கு தண்ணீர் எடுத்து போய் கொடுக்கக்கூடிய அளவுக்கு போதுமான அளவுக்கு இன்றைக்கி நிதி உதவி நிதி இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில் அவன் நிச்சயமாக படிஞ்சே ஆகணும். அந்த 28 பேர் கொன்னதுக்கு உண்டான பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த 3 மாதம் 4 மாதத்தில் கூட இல்லை நாங்கள் போர் நடத்துவோம் அப்படின்னு துப்பாக்கியை தூக்கி போர் நடத்தினா கூட அங்கே இருக்கிற பொதுமக்களே எங்களுக்கு தண்ணி இல்லை உனக்கு எதுக்குடா போர்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பொதுமக்களே இராணுவ வீரனை கல் எடுத்து அடிச்சுப்பானுங்க. இந்தியாவில் ஒவ்வொருத்தனுக்கும் காசை கொடுத்து நீங்கள் இராணுவ வீரர் மேலே கொண்டு கல் எடுத்து அடிங்கடான்னு சொன்ன காலம் போய் எங்களுக்கெல்லாம் காசுலாம் வேணாம், நாங்களே உங்களை வந்து அடிச்சு கல் எடுத்து அடிப்போம்டா பாவிங்களான்னு சொல்லிட்டு அடிக்கக்கூடிய காலம் மிக விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு இந்தியா செய்கிறது தவறு அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் சொல்லாதீங்க. இது இராணுவ ரீதியான ஒரு மோதல். இந்த மோதலுக்கு இராணுவ ரீதியான விடைதான் தேவையே தவிர சாதாரணமாக மனிதாபிமான நிலை தேவையில்லை. இந்த தேவையை நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இல்லைன்னா அடுத்தவன் சொல்கிற மாதிரி ஐயோ அது செய்கிற தப்பு அப்படின்னு நீங்களும் சொல்லிட்டு தான் இருப்பீங்க. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.